sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்க மாட்டோம், அடித்து கூறும் அனுர தரப்பு. செம்மணி மனித புதைகுழி அவலம், இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை கடும் அழுத்தம். திருமலையில் தமிழரசு கட்சி உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். தனியார் காணியொன்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள். மின்சார கட்டணங்கள் அதிகரிக்க நேரிடும், ரஞ்சன் ஜெயலால் தெரிவிப்பு. சிந்துஜா வேணுஜா மரணம், நீதி கோரியோரில் மூவர் கைது. செம்மணி பகுதியில் ஆடைகளின்றி புதைக்கப்பட்ட தமிழர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியானது வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ ஆதரவு வழங்காது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை மறுத்து அவர் வெளியிட்ட அறிவிப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களோடு இருக்கிறதோ அந்த சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மற்ற சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களோடு இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்கள் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படாது என அவர் இதன்போது தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துமாறு இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை அழுத்தம் கொடுத்துள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள இரண்டாவது செம்மணி புதைகுழி என்று சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடத்தப்பட்டுள்ள அகழ்வாராய்ச்சிகளில் இதுவரை 19 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இது இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது நடந்ததாக கூறப்படும் நீதிக்கு புறம்பான கொலைகள் தொடர்பான நீண்ட காலமாக தாமதமாகி வரும் உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. விசாரணையை வழிநடத்தும் நீதித்துறை மருத்துவ அதிகாரி 45 நாட்கள் நீடிப்பு கோரியுள்ளதாகவும் அடுத்த கட்டத்துக்கான செலவு மதிப்பீட்டை சமர்ப்பிக்க நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டதாகவும் வடக்கின் பத்திரிகையாளர் குமணன் கணபதி பிள்ளை தெரிவித்தார். பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் இயற்கை செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேகத்துக்கிடமான அருகிலுள்ள பகுதிகள் ட்ரோன் மூலமாக படம் பிடிக்கப்பட்டன. மேலும் அந்த காட்சிகள் பகுப்பாய்வுக்காக அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அகழ்வு பணியின் அடுத்த கட்டம் ஜூன் 26ஆம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சர்வதேச தரநிலைகளுக்கேற்ப அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு மனித உரிமைகள் அமைப்பான சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கை அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது.
திருகோணமலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் உவர்மலையில் அமைந்துள்ள தமிழரசுக் கட்சி மாவட்ட காரியாலயத்தில் இன்று இந்த நிகழ்வு நடைபெற்றது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்ட 36 உறுப்பினர்கள் சட்டத்தரணி கேதவராசா முன்னிலையில் இவ்வாறு சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். மேலும் திருகோணமலை மாநகர சபை, பட்டணம் சூழலம் பிரதேச சபை, குச்சவெளி பிரதேச சபை, தம்பலகாமம் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை மற்றும் மொரவெவ பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தெரிவு செய்யப்பட்டவர்களே சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் காணியொன்றில் இருந்து பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இரு துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் போலீசாரால் மீட்கப்பட்டன. இன்று காலை குறித்த காணியில் அதன் உரிமையாளரால் அபிவிருத்தி பணிகள் செய்வதற்காக ஏசிபி இயந்திரம் மூலம் அகழப்பட்டுள்ளது. இதன்போது மண்ணில் புதையுண்ட 2 T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் 450 ரவைகள் தென்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்ததோடு ஆயுதங்களை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டும் இருந்தனர். இதேவேளை குறித்த பகுதியில் 1985ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தின் முகாம் ஒன்று இயங்கியதோடு அதற்கு அண்மித்த பகுதியில் யுத்த காலத்தில் புலோட்டு இயக்கத்தின் முகாம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவரும் கடுவல நகரசபையின் நகர பிதாவுமான ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்தார். கடுவல பிரதேசத்தில் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கட்டணம் ஒரு தொகையால் உயர்வடையும் என அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக தாம் குரல் கொடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இந்த மின் கட்டண அதிகரிப்பு நாட்டிற்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றென்றும் மக்கள் அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் 6 மாத காலத்துக்கான மின் கட்டண திருத்தம் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் 2 நாட்களில் அறிவிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற மகப்பேற்று சிகிச்சையின் போது மரணமடைந்த சிந்துஜா மற்றும் பட்டித்தோட்டத்தைச் சேர்ந்த வேணுஜா மற்றும் அவரின் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி இடம்பெற்ற போராட்டத்தில் பொதுமக்கள் சார்பில் முன்னின்று போராடியவர்கள் மூவர் இன்று மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக சட்டவிரோதமாக பொதுமக்களை ஒன்று கூட்டியமை மற்றும் பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட பல பிரிவுகளில் சம்பந்தப்பட்ட 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக பொது அழைப்பின் பேரில் ஒன்று கூடிய பொதுமக்கள் மன்னார் பொது வைத்தியசாலை இடம்பெறும் பல்வேறு சீர்கேடுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்நிலையில் போராட்டக்காரர்களின் கோரிக்கை தொடர்பில் பல்வேறு வாக்குறுதிகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்ட போதிலும் அதை ஏற்க மறுத்த சில போராட்டக்காரர்களால் போராட்டம் வன்முறையாக மாற்றமடைந்துள்ளது. இவ்வாறான நிலையில் போராட்டம் இறுதியில் சுமூகமான நிலையில் நிறைவடைந்த போதிலும் மக்கள் சார்பாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவரை பல மாதம் கழித்து மன்னார் போலீசார் இன்றைய தினம் கைது செய்துள்ளனர்.
செம்மணி சித்துப்பாத்தியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித உடலங்களுக்கு அருகில் எந்தவொரு ஆடைகளும் அணிகலன்களும் அடையாளம் காணப்படவில்லை என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கு தொடர்பான பிரதேசத்தை சந்தேகத்துக்குரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த சட்டத்தரணிகளால் விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இதற்கிணங்க நீதிமன்றத்தால் குறிக்கப்பட்ட நாளில் இருந்து தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.